மகளை கண்டார ஐயர் அவர் பார்த்த போது பார்த்தால லட்சுமியா ஐயரே நோட்டமிட்டா. ஐயா ஐயரை நோட்டம் போடுதா லட்சுமி தாசி.
லட்சுமி தாசி.
வேதியர நோட்டமிட்டா லட்சுமி தாசியவா கண்ணோட்டம் போடுதாள, கண்ணோட்டம் போடுதாள, அம்மா கைகாட்டி ஆடுதாள. ஐயா கண்ணோட்டம் போடுதாள. ஓ தாசி, எம்மா கண்ணோட்டம் போடுதாள, அவ கைகாட்டி ஆடுதாள. கைகாட்டி ஆடும் போது ஆதியாம் பலகாநல்லூர் அம்மையப்பன் கோயிலுக்கு பூசை பண்ணக்கூடிய பூசாரி
பூசாரி பூசாரி
தாசியை யாருட்டு பார்த்தா?
ஆமா.
அப்பா என்ன அழகா இருக்கா லட்சுமி அப்படின்னு நினைக்கக்கூடிய போது தாசி வியாதியரை பார்த்தா.
ஆமா போது ஆமா.
ஆஹா, பூசாரி என்ன அழகா இருக்காரு,
ஓஹோ, ரொம்ப சிவப்பா இருக்காரு ஐயா
அப்படின்னு கண்ணோட்டம் ஓடுதா.
ஆமா, நோட்டம் போட்டுட்டா
ஐயா கண்ணோட்டம் ஓடுதா, அவ கைகாட்டி ஆடுதாள. பாப்பா மேல ஆசைப்படுதா பாதகத்தி, வியாதியர் மேல ஆசைப்படுதா இந்த வேசை மகள்.
ஆமா ஆமா. ஆமா,
பேர்களுக்கும் காதல் வயப்படுகிறது.
ஏற்பட்டது.
ஆக ஆத்தாங்கர குளத்தாங்கர அரசம்படி துறை
ஆமா
எல்லாம் பார்த்து பார்த்து பகல்ல பேசிக்கிட்டே இருக்காங்க.
இருக்காங்க.
அப்போ ஐயர் ஒரு நாள் சொல்லுவாரு, அம்மா ஏ லட்சுமி,
என்ன சொல்லுவாரு? ஏன் அம்மா
ஏ லட்சுமி,
ஏன் லட்சுமின்னு சொல்லு,
உன் வீட்டுக்கு வரணும்,
ஆமா,
உன்னுடைய வீட்டுக்கு நான் வரணும்னு ஆசைப்படுவேன்.
ஆமா.
அம்மா உன் வீட்டுக்கு எப்ப வரணும், எப்படி வரணும்? உன் வீட்டுக்கு எப்ப வரணும், எப்படி வரணும் அப்படின்னு கேட்டபோது, ஏ சுவாமி ஐயா வியாதியர, என் வீட்டுக்கு வரணுமா? ஆனா நான் ஒரு விடுகதை சொல்லுதேன், அந்த விடுகதைக்கு விடையை கண்டுபிடிச்சா என் வீட்டுக்கு வழி தெரியும் உமக்கு.
ஐயா என் வீட்டுக்கு வரணும்னு சொன்னா இந்த அரசன் செத்து இன்னொரு அரசன் பிறக்கணும். 10 பேரை வெட்டணும், 16 பேரை தீட்டணும். 10 பேரை வெட்டணும், 16 பேரை தீட்டணும். 3 பேரை முந்தானியிலே மடிச்சு வைக்கணும். ஒருவனை கைப்பிடிக்கணும்.
ஆ
உருவமில்லாத குதிரையில ஏறணும்.
ஏறணும்
மரத்தோட மரம் சேரணும்.
ஏறணும்.
காயாத காய், திரியாத திரி, ஈ ஒட்டாத தேன், முப்பால் சொல்லி என்ன அழைப்பீர்கள், ஆனா உங்க முன்னால வந்து நான் நிற்பேன்
ஆமா. சரி. தேன் நிற்ப.
அப்படின்னு சொன்னா விடுகதைய.
ஆமா.
இந்த ஐயா வியாதியாரி என்னையா இப்ப ஏற்பட்ட கதையை சொல்லிட்டாளா?
பூஜாரிக்கு கால் ஓடல, கை ஓடல, வீட்டுக்கு நம்ம சாமானியமாக போய்க்கிட முடியாது இருக்கா.
இவ்வளோ காலம் வேலை பார்க்க எப்படி நேரம் ஆகும்?
தோப்பில் வீட்டில் குளத்தாங்கரவ.
ஆமாம்,
அதாவது ஏன் விடுகதை போட்டா கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணுங்களா?
சொல்லணும்ல.
இந்த அம்மா இந்த அரசன் செத்து இன்னொரு அரசன் பிறக்கணுமுங்க, 10 பேரை வெட்டணுமா, 16 பேரை தீட்டணுமுங்க.
ஆமாம், முதல்ல ரிட்டர்னை கட்டாலும் ஓடி போயிடுவாரு. சரி,
நம்ம யாரை போய் வெட்ட யாரை போய் தீட்ட
இந்த ஆட்டை வெட்டினாலுமே ஓடி போயிடுவாரு.
அப்படின்னு சொல்லி தெப்பக்குளத்து பக்கத்துல அரசன் படித்துறையில குத்த வச்சு உட்கார்ந்துட்டாரு வேதியர் பாப்பா.
ஆ ஆ
அப்போ கோவில்ல துப்புரவு செய்யக்கூடிய 90 வயசு பாட்டி,
ஒரு கிழவி, ஒரு வயசாளி.
வயசான கிழவி வந்தா, சாமி ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டியால, இன்னைக்கு என்ன இப்படி உட்கார்ந்துருக்கிய?
ஆ, என்ன ஏன் இப்படி உட்காந்துருக்கிய? உமக்கு என்னையா கவலை?
யோ என்ன கவலை?
ஓ, ஆ, என்ன
அம்மா ஒரு தாசி மேல ஆசைப்பட்டேன், அந்த அம்மா வீட்டுக்கு போகணும்னு நினைச்சேன்.
சரி, ஒரு எண்ணம் எனக்கு ஓடுது.
அந்த அம்மா ஒரு விடுகதை சொல்லிட்டா,
அந்த விடுகதைக்கு
எனக்கு பதில் சொல்ல முடியல.
அந்த விடுகதைக்கு எனக்கு விட தெரியல.
விலையும் தெரியல, அதுக்கு பதில் சொல்லவும் என்னால் முடியல, வீட்டுக்கு போக முடியாமல் நான் குத்த வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்த விடுகதைக்கு எனக்கு விட தெரியல.
ஆ, விடுறதே தெரியல. ஆமாம்.
அப்ப பாட்டி சொல்லுவாளா, அம்மா சாமி அவளும் ஒரு பெண்ணுதான், நானும் ஒரு பெண்ணுதான்.
எப்படி சொல்றா? ஆ ஆ பெண்ணுதான்.
பாம்பின் கால் பாம்பு அறியும்,
அறியும்
பாம்பின் கால் பாம்பு அறியும்.
அறியும்.
அதனால அவ சொன்ன விடுகதையை என்கிட்ட சொல்லுமியா,
ஆ ஆ சொல்லுமியா, நான் அதுக்கு விவரத்தை சொல்றேன்.
எனக்கு விடுகதைக்கு விட தெரிஞ்சா உமக்கு வழி சொல்லுதானே
சொல்லிட்டார் சொல்லிட்டார்.
அப்படின்னு சொல்ல, பாட்டி இந்த அரசன் செத்து இன்னொரு அரசன் பிறக்கணும்னு சொன்னான்.
ஆ ஆ ஒரு அரசு சாவணும், இன்னொரு அரசும் பிறக்கணும்னு சொல்ல எப்படி?
ஏ சாமி, நீர் தாசிய பார்க்கும்போது மணி எத்தனை மணி இருக்கும்?
ஆ ஆமா.
காலையில 10 மணி.
சரி.
காலையில 10 மணி இருக்கும்னா ஆகாயத்துல சூரிய பகவானும் வந்திருப்பா.
ஆமா. வந்திருப்பார்.
நீ பகல்ல கேட்டிருக்க, சூரியன் என்ற அரசன் மறைந்து இரவு சந்திரன் என்ற அரசன் வரட்டும்.
ஆ மறைந்து அரட்டும் அரட்டும்.
என் வீட்டுக்கு பகல்ல வராதே, ராத்திரி வான்னு ஒண்ணு சொல்லியிருக்காப்பா.
சொல்லியிருக்க. எப்படி அர்த்த திருத்தமா சொல்றா பொண்ணா பிறந்தவா?
சூரியன் என்ற அரசன் மறைந்து இரவு சந்திரன் என்ற அரசன் வரட்டும்.
ஆ அப்பா வா, ராத்திரி போல வீட்டுக்கு வா.
இந்த அரசன் செத்து இன்னொரு அரசன் பிறக்கணும்னா அதுக்கு அர்த்தம் அதுதான்.
ஆட்டாமியா எவ்வளவு கணக்கா இருக்கு.
ஏய்யா, 10 பேரை வெட்டணும், 16 பேரை தீட்டணும்னால
ஆ யார் சொன்னாரா? யாருக்கு எப்படி அம்மா?
ஐயா
ஆ
நீ போய் அவளை கட்டி அணைக்கும் போது உன் 10 விரல் நகமும் அவ முதுகில பதிஞ்சிடக்கூடாது.
ஆ ஆ பற்றப்படாது, கைப்படாம வச்சுக்கோ, கைப்படாம வச்சுக்கோ.
அதுக்குத்தான் 10 விரல் நகத்தை வெட்டிட்டு வான் இருக்கு.
ஆமா, நவத்தை போட்டுட்டு போய் கையை முதுவ பறஞ்சிடாத.
அதுக்குத்தான் 10 பேரை வெட்டணும்னா 16 பேரை தீட்டணும்னால அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ ஆ ஆமா. என்ன அர்த்தம்னா?
ஐயா நீ போய் இதழோடு இதழ் சேர்த்து முத்தம் கொடுக்கும் போது வாயில வாட தெரிஞ்சிடக்கூடாது.
ஆ ஆ ஆமா.
அதனால முன் வருஷம் முகப்பு 16 பல்லையாவது சுத்தமா விளக்கிட்டு போ.
ஆ வேகிட்டு போ.
டீச்சர் தாங்க முடியல.
அதுக்குத்தான் 10 பேரை வெட்டணும், 16 பேரை தீட்டணும்.
ஆ ஆமா.
ஆக 3 பேரை முந்தானியில மடிச்சு வைக்கணும்னால
ஆ என்ன அறி என்னதுமா சொல்லுமா?
ஐயா வான உடனே ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ ஆமா.
கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டியா?
இருக்க மாட்டியா?
ஏ சும்மா பேசிக்கிட்டு இருக்க முடியுமா?
முடியாது.
அதனால வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு மூணையும் முந்தியில கட்டி வச்சுக்க.
ஆ எல்லாத்தையும் கொண்டு போ, கட்டி வச்சுக்கோ.
அதுதான் 3 பேரை முந்தியில மடிச்சு வைக்கணும்னா
ஆமா,
ஒருவனை கைபிடிக்கணும், உருவமில்லாத குதிரையில ஏறணும்.
ஏறணும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
யாரும் சொல்லிடுமா?
ஐயா ஒருவனை கைபிடிக்கணுமே, ஆனா இருட்டு 7 மணிக்கு நீ கல்லு முள்ளுன்னு தெரியாம உன் பாட்டில் நடந்து போயிடக்கூடாதுல்ல.
ஆ ஆ ஆமா. ஆ நடந்து போயிடாத, காலு முள்ளுக்கெல்லாம் கல்லுக்கெல்லாம் குத்திடும்.
அதனால கையிலே ஒரு கை விளக்கை பிடிச்சுக்க.
ஆ விளக்க வச்சுக்கோ, கையில விளக்க வச்சுக்கிட்டே போ.
அதுக்குத்தான் ஒருவனை கையில பிடின்னா உருவமில்லாத குதிரை அப்படின்னா என்ன தெரியுமா?
ஆமா ஆமா. ஆ
காலில் மிதியடி போட்டுக்கப்பா.
ஆ காலை போட்டு முள்ளுக்கல்லு குத்திடாம வீட்டுக்கு போயிடல, முள்ளுக்கல்லு குத்திடாம.
காலில் மிதியடி போட்டுக்கோ.
ஆமா.
உருவமில்லாத குதிரைன்னு சொன்னா மிதியடி.
ஆமா.
அது மட்டுமா, காயாத காய், தெரியாத திரி, ஈ ஒட்டாத தேன்,
ஆ ஆமா. சரி. ஆ
மூணையும் கொண்டாட சொல்லியிருக்காளா?
ஆமா.
அட பாவி, ஏ சாமி, காயாத காய் என்றா மங்கை, தெரியாத திரி என்றா பெண்ணே நீ எழுந்திரின்னு கூப்பிடு.
என்னாச்சு? ஆ மங்கை. ஆமா.
ஈ ஒட்டாத தேன் அப்படின்னு சொன்னா பெண்ணே நான் வந்தேன்னு சொல்லு, அந்த தேன்ல ஈ ஒட்டாது.
ஆ சொல்லு. அதான் பாத்து அதான் சொல்லியிருக்கேன்.
ஆ.
காயாத காய் தெரியாத திரி ஒட்டாத தேன்.
ஆமா.
அப்படின்னு சொல்ல.
ஆ.
எம்மா, முப்பால் சொல்லி என்ன அழைக்கணும்னு சொல்லி இருக்காள.
ஆ. ஆமா, எப்படி அழைக்கிறது?
நான் என்ன முப்பால் சொல்ல போறேனோ தெரியலையா?
தெரியலையம்மா.
ஐயா, ஏ சாமி, பெண்ணே நீ இருக்கிறாய் அப்பால், நான் இருக்கிறேன் இப்பால், நடுவில் போட்டு இருக்கிறாய் தாழ்பால்.
ஆ. ஆ. அப்பால். இப்பால். தாழ்பால்.
அதுல மூணு பால் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அப்படின்னு விடுகதைக்கு விடைய சொன்னா 90 வயசு பாட்டி.
பாட்டி வயசாளி எப்படி சொல்லிட்டா?
இந்த ஐயா விடுகதைய சொன்ன உடனே, ஏ சாமி, விடுகதையை கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ. ஆமா. ஆ.
ஆனா இது நீங்களா கண்டுபிடிச்ச மாதிரி தெரியலையே.
தெரியலையா?
யாரோ சொல்லி கொடுத்தலாம் வந்திருக்கியா?
ஆமா.
ஏம்மா, யார் சொல்லி கொடுத்தா என்ன?
ஆ. ஆமா.
உனக்கு விடுகதைக்கு விடை கண்டுபிடிச்சிட்டோம்ல.
ஆள சொல்லு.
வா, வீட்டுக்கு விலாசத்தை சொல்லு.
சொல்லு.
அப்படின்னு சொல்ல.
ஆ.
சாமி, என் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
ஆமா. எங்க இருக்கு?
ஏயா, பாலுக்கும் பானைக்கும் நடுவுல.
ஆ. ஆமா. பாச்சு, அதுவும்
பூவுக்கும் நாருக்கும் இடையில.
இடையில. போ. என் வீட்டுக்கு,
என் வீட்டை கண்டுபிடிச்சு வாரும் பார்ப்போம்.
ஆமா, வீட்டுக்கு போகவே 9 மாசம் ஆயிரும் இருக்கா? 9 மாசமும் ஆயிரும்.
பாலுக்கும் பானைக்கும் நடுவுல, பூவுக்கும் நாருக்கும் இடையில.
ஆ.
அது வேலையே செய்ய மாட்டேங்க.
அதை கண்டுபிடிச்சிட்டா நீ அண்ணாவி ஆயிருவல்ல.
அதான் கேட்கேன்.
அதாவது பாலுக்கும் பானைக்கும் நடுவுலன்னு சொன்னா அவ வீட்டுக்கு மேல வீடு வேளார் வீடு.
ஆ. வேளார் வீடு.
பானைய செய்வாங்க.
ஆ.
அவ வீட்டுக்கு கீழே வீடு கோனார் வீடு.
ஆமா, கோனார்.
பாலை கறப்பாங்க.
ஆமா.
ரெண்டுக்கும் மத்தியில தாசி வீடு.
ஆமா.
ஓ, சரி, சரி.
அதுக்குத்தான் வேளார் வீட்டுக்கும் கோனார் வீட்டுக்கும் மத்தியில என் வீடு இருக்குன்னு சொல்லாம பாலுக்கும் பானைக்கும் நடுவுல என் வீடு இருக்குன்னு.
அப்படி சொல்லியிருக்கா. அப்படின்னு சொல்லியிருக்கா. கணக்கா சொல்லியிருக்காங்களா?
பூவுக்கும் நாருக்கும் இடையிலன்னு சொல்லுதாள.
அது என்னது பாட்டி?
ஏயா, அவ வீட்டுக்கு பின்னால வாழை தோட்டம்.
ஆ. சரி.
வாழையிலிருந்து நார் எடுப்பாங்க.
ஆமா.
அவ வீட்டுக்கு முன்னால பூந்தோட்டம்.
பூந்தோட்டம். பூ பறிப்பாங்க.
பூவுக்கும் நாருக்கும் இடையில என் வீடு.
எல்லாம் கணக்கு.
அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஐயா வேதியர் பாப்பான்னு பார்த்தான்.
ஆ. சரி.
ஆஹா, தாசி வீட்டுக்கு போகணும்.
ஆ. ஆமா.
ஏயா, சும்மா போக முடியுமா?
ஆ. உன் கை மெருமுண்டியோடு போக முடியாது.
அப்ப என்ன கொண்டு போகணும்?
கையில துட்டு.
பண்டம்.
என்னது?
பண்டம்.
ஆ, அதான் கேட்டேன்பா. அடப்பாவி, என்ன சோமில்லாத ஆசுல பார்க்க போறியா? பண்டம் பலகாரம் மிச்சர் முறுக்கெல்லாம் யாருக்கு வாங்கிட்டு போகணும்?
அப்ப யாரு வேணும்?
அட சண்டாளா. ஏய், தாசி வீடு போகணுமையானா
ஆமா.
நாம எப்படி போக வேண்டும்? அண்ணா அம்மையப்பன் கோயில் நகர்.